தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவிநாசி கிளையின் சார்பாக மக்களுக்கு இலவசமாக இரத்த வகை கண்டறியும் முகாம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு பெரியதோட்டம் கிளை மற்றும் அரசு மருத்துவமனை சார்பில் இரத்த தான முகாம் நடந்தது. இதில் பெரியதோட்டம் கிளை நிர்வாகிகள் அன்சர், செயலாளர் அப்பாஸ், பொருளாளர் அப்பாஸ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இவர்கள் தானமாக கொடுத்த 34 யூனிட் ரத்தம் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. இதேபோல் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவிநாசி கிளை சார்பில் இரத்த பரிசோதனை முகாம் அவிநாசியில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் அவிநாசி கிளை நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் பெரியதோட்டம் கிளை சார்பாக 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது கிளையின் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அதிலே ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு 34 நபர்கள் ரத்தத்தை தானமாக வழங்கினார்கள். இந்த பணி செய்யக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இறைவன் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், "வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ் ஜமீஆ." இந்த பூமியிலே ஒரு உயிரை நீங்கள் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று திருமறை குர்ஆன் சொன்ன அடிப்படையில இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று நாங்கள் எங்கள் கிளையின் சார்பாக 34 நபர்கள் ரத்தத்தை தானமாக தந்திருக்கிறார்கள். இதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவிநாசி கிளையின் சார்பாக மக்களுக்கு இலவசமாக இரத்த வகை கண்டறியும் முகாம் மற்றும் சுகர், பிபி செக்கப் இலவசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அநேகமான பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரம் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களுக்கு அன்பான அழைப்பு விடுக்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.